தாயக மக்களுக்காக தங்களுடைய இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய அந்த வீரர்களுடைய மா புனிதமான மாதத்திலே அவர்களை நினைத்து கொண்டு பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய பிரதேச சபை உறுப்பினர் என்ற வகையிலே தமிழர் தேசிய ஏக பிரதிநிதிகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையிலே மக்களோடு சில விடயங்களையும் ஊடகங்களுக்கும் சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக எங்களுடைய வடமராட்சி கிழக்கிலே அரச காணிகள் காணப்படுகின்றன. அந்த அரச காணிகள் வந்து புதிதாக திருமணம் முடித்திருக்கின்ற அந்த தம்பதியினர்களுக்கு வந்து அந்த காணிகள் வழங்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே பிரதேச சபை உறுப்பினர் என்ற அடிப்படையிலே பிரதேச செயலகங்கள் இந்த விடயத்திலே கரிசனை கொண்டு செயற்பட வேண்டும். ஏனெனில் மக்களுடைய குரல் அவ்வாறாக இருக்கிறது. குறிப்பாக அரச காணிகளாக காணப்படுகின்ற காணிகள் அந்த தம்பதிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதே போல எங்களுடைய பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கின்ற பல வீதிகளிலே வீடுகளுக்கு முன்பாக பற்றைகள் புற்கள் காணப்படுகின்றன. ஆகவே ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்களுடைய வீடுகளுக்கு முன்னால் இருக்கின்ற புல்லுகளை தாங்களே சிரமதானம் செய்வார்களாக இருந்தால் அந்த ஒழுங்கை வந்து அழகாக மாறும். ஆகவே அந்த விடயத்தில் கவனமாக இருங்கள். அதே போல இன்றைய மழை காலத்திலே வீதி விபத்துகள் வந்து அதிகரித்திருக்கின்றன. பாடசாலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இந்த வீதி விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கடமையாகும். ஆகவே பேருந்துகளிலே பயணம் செய்கின்ற போது நீங்கள் மிதிபலகையிலே நின்று பயணிக்காதீர்கள். அதே போல இன்று வாகனங்களினுடைய வரவு அதிகரித்திருக்கின்றன. அந்த வாகனங்கள் எல்லாம் எங்களுடைய வீதிகளுக்கு சால பொருத்தமானவையாக இல்லை. ஆகவே அந்த வீதி விபத்துக்களை தவிர்த்து கொள்வதற்காக சரியான நடைமுறைகளை நீங்கள் பங்கு பங்கெடுங்கள். அதே போல வருகின்ற மாதம் எங்களுடைய இந்த மாதம் புனிதர்களுடைய புனித மாதம். இந்த மாதத்திலே சிரமதான பணிகளை நாங்கள் அதிகளவு மேற்கொள்ள வேண்டும். அந்த மண்ணுக்காக உயிர் நீத்த அந்த மாவீரர்களுடைய கனவு மெய்ப்பட வேண்டுமாக இருந்தால் புனித இல்லங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு அவர்களுக்காக நாங்கள் சில நிமிடங்களை ஒதுக்கி அஞ்சலி செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு, பருத்தித்துறை பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களுடைய பிரதேசங்களிலே எங்களுடைய சமூக கலை கலாச்சார அதே போல தூய்மையாக வைத்திருக்கின்ற செயற்பாடுகள் போன்ற பல செயற்பாடுகளை நாங்கள் உங்களுக்காக தோளோடு தோள் நின்று செயற்படுவோம் என கூறிக்கொண்டு, முய இயன்றவரை பருத்தித்துறை ஆளுகை பிரதேசங்களிலே இருக்கின்ற பற்றைகளாக இருக்கின்ற காணிகளை நீங்கள் துப்புரவு செய்ய வேண்டும். அப்போதுதான் பருத்தித்துறை பிரதேச சபையும் என்னுடைய ஆளுகை பிரதேசங்கள் தூய்மையடையும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.